அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் ஒரே ஒரு டாபிக், சிரியாவுடைய டாபிக் தான். எனக்கு வேறு வழி தெரியல, தான் இந்த டாபிக் தான் இன்றைக்கி பிரதானமாக நம்ம பேச போகிறோம். காரணம் என்ன அப்படின்னா, பஷர் அல் அசாத் அவர்கள் நாட்டை விட்டு கிளம்பியதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மக்களோட சந்தோஷத்தையும் தாண்டி அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்து மேபி அங்கே இன்னும் அமைதி திரும்பலை, இதுக்கப்புறம் தான் விஷயமே அப்படின்றத புரிய வைக்கிறது. இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, 1974 போடப்பட்ட அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த இரண்டு பகுதிகளை பிடிச்சிருக்காங்க. நெதன்யாகு அவர்கள் வந்து ஒரு பகிரங்க ஸ்டேட்மெண்ட்டுமே சொல்லியிருக்காங்க அந்த பக்கம். இப்போ தான் நிஜமான சண்டையே இந்த பக்கம் ஆரம்பித்திருக்கிறது. குர்தீஸுக்கும் குறிப்பாக துருக்கியினுடைய பேக்கட் ஃபோர்ஸுக்கும் அந்த பக்கம் ஆரம்பித்திருக்கிறது. துருக்கி உள்ளே ஓடி வந்து இப்போ இஸ்ரேலுக்கான ஒரு எச்சரிக்கையும் வந்து கொடுத்துருக்காங்க. இது விளம்பரத்திற்காகவா இல்லை நிஜமாவா அப்படின்றது நம்ம உள்ள இருக்கக்கூடிய தகவலை பார்த்தெல்லாம். இதில் குறிப்பாக பஷர் அல் அசாத் அவர்களோட மாளிகைகள், அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன, எல்லாத்தையும் கொஞ்சம் வீடியோ காணொலி பதிவோடய இன்றைக்கி பார்த்துடலாம். பெரும்பான்மையாக நம்ம வாங்க வீடியோ குழப்பலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நான் பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு வீடியோ பதிவு பக்கத்தில் வரும். இந்த வீடியோ பதிவு வந்து பஷர் அல் அசாத் இருக்கிறார்ல, அவர் வந்து அண்டர் கிரவுண்டில் அவருடைய ஸ்பெசிலிட்டிஸ் என்ன இருந்தது, அவர் வீடு எப்படி இருந்தது அப்படின்ற மாதிரியும், இன்னொன்று மாளிகையெல்லாம் இருந்ததில்ல, பேலஸ்க்குள்ளே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவுக்கு அங்கே இருக்கிற பொருளெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு என்ன எந்த அளவுக்கு எடுக்க முடியுமோ அதெல்லாம் ஒரு பக்கம் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அதே மாதிரி இன்னொரு மிக முக்கியமான பதிவு என்ன அப்படின்னா, அங்கே டமாஸ்கஸ் இருக்கு இல்லையா, டமாஸ்கஸ் சென்ட்ரல் பேங்க்கில் கட்டுக்கட்டாக பணம் தங்கமெல்லாம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் மக்கள் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு சில இதில் வந்து இல்லை அவங்கெல்லாம் வந்து ரெபல் ஃபோர்ஸஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, அவங்க தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நிறைய எடுத்துகிட்டு போயிட்டு தான் இருக்காங்க. சரி, இந்த பகுதியெல்லாம் கூட எடுத்துகிட்டு போகிறாங்க, ரைட் தான். ஏன் மசூதிக்குள்ளே இருக்கிற சேர்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க? மற்ற இடத்துல நீங்கள் திருடுறீங்க எல்லாம், அது ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையை பயன்படுத்துகிறீங்க, ரைட். நீங்கள் மசூதிக்குள்ளே திருடுவது என்பது அது கரெக்டாக எனக்கு படல. பட் அங்கிருந்தும் உள்ளே போயிட்டு சேர்லாம் நிறையா என்னென்ன எடுத்துகிட்டு போக முடியுமோ அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். பெரும்பாலும் முந்தைய பதிவில் நம்ம கொஞ்சம் கிளாரிட்டியாக பேசிட்டோம். அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்ன நடந்தது, எங்கெல்லாம் கோட்டை விட்டாங்க, உள்ளே இருக்கக்கூடிய மக்களை எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தாங்கன்றதை நம்ம Ravikumar ஆர்கே சேனல்லே நம்ம சொல்லியிருந்தோம். அதில் நம்ம எங்கே நான் ஃபினிஷிங் கொடுத்தோம் அப்படின்னா, பஷர் அல் அசாத் அவர்கள் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா அப்படின்ற மாதிரியான ஒரு வதந்தியம் கிளம்பி இருந்தது. என்ன, கிளம்பிய விமானம் அதுக்கப்புறம் ரேடார் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க, எங்கே போனார்னே தெரியல அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக அதுக்கு ரஷ்யா தரப்பில் ஒரு கிளியர் விளக்கம் கொடுத்துட்டாங்க. பஷர் அல் அசாத் அவர்கள் கிளம்புறதுக்கு முன்னாடியே நான் பதவியிலேருந்து ஸ்டெப் டவுன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்து ரொம்ப அமைதியான முறையில், எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காத முறையில் அமைதியான முறையில் நீங்கள் பதவி பரிமாற்றம் பண்ணிக்கோங்க, அது தேவையில்லாத இன்சிடென்ட்லாம் வேண்டாம், வைலன்ஸ் வேண்டாம், அமைதியாகவே போகலான்னு சொல்லிட்டு தான் அங்கேருந்து கிளம்பியிருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் பிரைம் மினிஸ்டருமே வந்து அமைதியாக தனது நீங்கள் வாங்க, பதவி ஏற்றுக்கோங்க, இதுக்கப்புறம் உங்களுக்கு கீழே நாங்கள் வேலை செய்ய தயாராக இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. கரெக்டாக நேற்று டமாஸ்கஸில் 1:20க்கு யூஏஇலேருந்து இந்த இன்னொரு பதிவு கூட போடுறேன் பாருங்கள். அதில் 1 நைட்டு 1:30 மணிக்கு வந்து கரெக்டாக டமாஸ்கஸில் அவரோட வீட்டு பக்கத்தில் இறங்கியிருக்கிற லேண்டிங் ஆகுது. 1.5 மணி நேரம் அங்கே இருந்திருக்கிறது. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி யூஏஇக்கு போயிருக்கு. ஸோ 2-3 விஷயங்கள் சொல்லப்பட்டது. மற்ற பத்திரிகைகள், நம்ம ஒரு சில பத்திரிகைகள் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை அங்கே போயிட்டு அங்கே ரஷ்யாவுடைய பேஸ் இருக்குது, லட்டாக்கியா பகுதியில் இருக்குது, நான் வந்து டாட்டாஸ் 2 பகுதி இருக்குது, அங்கே இறங்கியிருக்காரு, அங்கேருந்து மாஸ்கோ கூட்டிகிட்டு போங்கன்றாங்க. இன்னொன்று இல்லை இல்லை அவர் வந்து யூஏஇ போயிட்டார், அங்கே தான் இருக்கிறாரு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அட் ப்ரெசன்ட் நம்ம சுச்சுவேஷன் என்ன புரிஞ்சிக்கலாம்னா, பஷர் அல் அசாத் அவர்கள் இறக்கவில்லை அப்படின்றது தெளிவாக தெரியுது. பட் இன்னும் 20% ஊடகங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை இல்லை அவர் வந்து பறக்கும்போது மேபி விமானங்கள் ஏதாவது சுக்குநூறாக இருக்கலாம் மாதிரி சொன்னாங்க. அது மாதிரி சம்பவம் தான் இந்நேரம் சம்பவம் தெரிஞ்சிருக்கும். பட் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. மற்றபடி இங்கே இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள்லாம் நிறைய மக்களோட கொண்டாட்டங்கள் ரொம்ப அதிகமாக இருந்தது. இன்னும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சிரியாவுடைய தூதரகம், ஸ்பெயினில் இருக்கக்கூடிய தூதரகத்தில் சிரியாவுடைய கொடி அகற்றப்பட்டு SDSனுடைய கொடி வைக்கப்படுகிறது. இந்த மாதிரி ஜெர்மனியில் இன்னும் அதிகமான ஒரு போராட்டம்னா ஆதரவு அலைகள். ஏன்னா அந்த சிரியாவில் பஷர் அல் அசாத் அவர்கள் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்து அகதிகளாக அங்கே போயிருந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாமே அங்கே கொடி எடுத்து பெரிய அளவு கொண்டாட்டம். இனி அகதிகள் குறையும் என்று எதிர்பார்க்குற, ஏன்னா அதுக்கப்புறம் வந்துருச்சு, நாடு திரும்பி கிடச்சிடுச்சு, பெரிய ஒரு செலிப்ரேஷன் மோடில் இருக்காங்க, அதனால் திரும்பி வந்துருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியை போட்டு நிறைய சிறை கைதிகளை வந்து இந்த பக்கம் ரிட்டர்ன் அனுப்பியிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த சிறை கைதிகளில் நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ இவங்க பஷர் அல் அசாத் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து ஹெஸ்போல்லாவோட கூட்டணி சேர்ந்துட்டு அங்கே லெபனானில் இருக்கக்கூடிய கிறிஸ்டியன்ஸ்லாம் நிறைய பேர் அங்கே வந்து சிறை கைதியாக வச்சுருந்தாங்க, வருட கணக்கெல்லாம் வச்சுருந்தாங்க, எதிர்த்து பேசுகிறவங்களாம் அவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து ஃப்ரீ பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலும், பஷர் அல் அசாத்துக்கு எதிராக பேசப்பட்ட சிறை கைதிகளும் பொலிட்டிக்கல் கைதி எல்லாத்தையும் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக விடுவிச்சிட்டாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள். இந்த அமைதி திரும்புகிற கொஞ்சம் நேரம் காலையிலிருந்து இருந்தது. பட் ஆனால் மதியத்துக்கு மேலே என்ன ஆச்சு அப்படின்னா, திடீர்னு இன்னைக்கு இஸ்ரேல் வந்து தாக்கல் நடத்துகிறாங்க. டமாஸ்கஸில் மெசையா அப்படின்ற ஒரு ஏர்போர்ட் பக்கத்தில் ஒரு அடுத்தடுத்த ஒரு 7லேருந்து 8 தாக்குதல். அந்த தாக்குதல் சிரியானுடைய இராணுவத்தோட ஆயுத குடோன்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஆயுத குடோன்கள் இன்னும் ஒரு சில பகுதியில் மேபி ரஷ்யா விட்டு சென்ற ஆயுதங்கள் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி எங்கெல்லாம் ஆயுதங்கள் விட்டு சென்றிருக்காங்களோ, எங்கெங்கெல்லாம் ஆயுத குடோன்கள் இருந்ததோ அந்த இடத்துல தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. அது நம்ம ரெண்டு ஆங்கிள் சொல்லலாம். அது வித் பர்மிஷன் ஆஃப் HTS, அதாவது சிரியானுடைய ரெபல் போர்சஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய அனுமதியோட தான் நடத்தப்பட்டதாகவும் இன்னொரு ஆங்கிளில் வந்து சொல்கிறாங்க. பெருசாக அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கல. அதாவது குறிப்பாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேல் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஆயுதங்கள் மறுபடியும் அவங்க கைக்கு போயிடக்கூடாது அப்படின்னு இந்த தாக்கல் நடத்தியிருக்காங்க. அது இல்லாமல் எல்லை பகுதியில் குறிப்பாக கோலன் ஹைட்ஸ்லேயும் சிரியாவையும் இருக்கக்கூடிய பகுதியில் 1974 ஒரு அமைதிக்கான ஒப்பந்தத்தில் வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணாங்க சிரியாவும் இஸ்ரேலும். அந்த அக்ரிமெண்ட்டே இன்னைக்கு போதும், நம்ம பகுதியை கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு உள்ள நுழைஞ்சு 3 பகுதியில் தனது கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஒரு நிகழ்வுக்கு தான் துருக்கி இன்னைக்கு என்ன சொன்னாங்கன்னா, அவங்க சார்பா இந்த சந்தர்ப்பத்தை இஸ்ரேல் சப்போஸ் சாதகமாக பயன்படுத்தோம்னா நாங்கள் 100% வந்து ரிஃப்ளெக்ட் கொடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி லைட்டாக சொல்லியிருக்காங்க. மேபி சார் இது மாதிரி நான் சொல்கிறேன், நீங்கள் கோச்சிக்காதீங்க இஸ்ரேல் அப்படின்னு கேட்டுட்டு இந்த டைலாக் சொன்னாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் துருக்கி சார்பாக இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க, ப்ளீஸ் நீங்கள் கோச்சிக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மறுபடியும் சொல்கிறேன், நேற்று கூட துருக்கியிலிருந்து மிகப்பெரிய ஒரு கெமிக்கல் டேங்க் கப்பல் இருக்கு இல்லையா, அது பெரிய அளவுக்கு இங்கே வந்ததுங்க, இஸ்ரேலுக்கு வந்துட்டு தான் இருக்குது. அதனால் அதை நீங்கள் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. என்ன மிகப்பெரிய விஷயம், அதாவது துருக்கி சொன்ன டைலாக்கை சீரியஸாக எடுத்துக்காதீங்க. ஸோ இடையில ஒரு காமெடி செய்தி சொல்லணுமேன்றதுக்காக அதை சொன்னேன் நான். பட் சீரியஸாக வந்துடலாம், பேக் டு ரொம்ப சீரியஸாக சொல்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னா, நெதன்யாகு அவர்கள் இருக்கிறார் இல்லையா, நெதன்யாகு அவர்களோட பதிவும் பாருங்கள். இந்த பதிவில் 1974 நம்ம ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து போட்டிருந்தாங்க. இந்த அக்ரிமெண்ட் வந்து நம்ம இப்போ பிரேக் பண்ணலாம், இனி நம்மளோட கட்டுப்பாட்டு கொண்டு வந்துடலாம், 50 வருஷம் ஆச்சு, அது வந்து one of the greatest opportunity. நம்மளுக்கு கிரேட்டஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னா இந்த ஒரு நிகழ்வு ஆசாத்தினுடைய வீழ்ச்சிக்கான மிக முக்கிய காரணமே நாங்கள் எடுத்த நடவடிக்கை. நாங்கள் ஈரான் மீது, சிரியா மீது, லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா மீது நடத்தப்பட்ட தாக்குதலின் விளைவு தான் இது அப்படின்னா நம்ம தொடர்ந்து ஒரு 4-5 நாளாக சொல்லிட்டு இருக்கோம். ஹெஸ்புல்லானுடைய வீழ்ச்சி தான் சிரியானுடைய இந்த வெற்றி, அதாவது அந்த ரெபல் ஃபோர்ஸஸுக்கு, குறிப்பாக HTSக்கு, முன்னாள் அல்கொய்தா இயக்கங்களுக்கு இதுதான் வந்து வெற்றி அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா அவங்க அவ்வளோ சீக்கிரம் உள்ள நுழைஞ்சிருக்க முடியாது. ஸோ இது மிகப்பெரிய ஒரு காரணம். ஈரானை டம்மி பண்ணிட்டோன்றாரு, சிரியாவில் அவங்களுடைய IRGCயோட முக்கிய இடங்களை நம்ம அடுத்தடுத்து தாக்கல் நடத்தி அங்கிருந்து வெளியேற வச்சோம். எங்கே ஈரானில் இருக்கக்கூடிய முக்கியமான IRGCயோட கமாண்டரை வெளியேற வச்சுருந்தாங்க. அப்புறம் லெபனானில் இந்த வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு நாங்கள் எங்கள் கேபினெட் கிட்ட பேசியிருந்தோம். அந்த கேபினெட் அறிவுறுத்தல் அடிப்படையில் இனி அந்த குறிப்பிட்ட பகுதியை நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே எடுத்துட்டு இதுக்கப்புறம் வான் வரும் பட்சத்தில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள், சிரியானுடைய மக்களுக்கு நாங்கள் உதவிகள் செய்வதற்கோ மற்றதுக்கோ நாங்கள் நெய்பருடன் இனி கைகோத்து பெரிய அளவுக்கான வளர்ச்சி பாதையில் செல்லப்படும், இனி அமைதி பாதையில் நாங்கள் திரும்புவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது STSோட நாங்கள் ஒரு சுமூகமான ரிலேஷன்ஷிப் ஏற்பட்டு நான் தயாராக இருக்கேன். Not only STS, எல்லாரிடையும் எங்களுக்கு பகைமையாக இல்லாதவர்கள் வரை எல்லாரிடமும் நாங்கள் நட்பாக இருக்க தயாராக இருக்கிறோம். கிறிஸ்டியனாக இருக்கட்டும், இல்லை இஸ்லாமாக இருக்கட்டும், what ever it is, எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் நாங்கள் வந்து அமைதியாக இருக்க தயாராக இருக்கிறோன்றாங்க. உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன் நான். இந்த வரைபடத்தில் மூன்று விஷயமா நம்ம காட்டிடலாம். ஃபஸ்ட்டு 1923 பார்டர் லைன் மஞ்சள் கலரில் இருக்கும் பாருங்கள், இஸ்ரேலை ஒட்டி, அதுதாங்க இஸ்ரேலினுடைய எல்லை பகுதி 1923. அதுக்கப்புறம் 1949லேருந்து 67 வரைக்கும் என்ன பண்ணாங்கன்னா ஐநா உள்ள வந்து டீமிலிட்டரி ஜோன்னு சொல்லிட்டு அந்த காக்கி கலர் மாதிரி இருக்குல்ல அதை வந்து கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் 1967 49 to 67 demilitary zone முடிஞ்சதுக்கப்புறம் என்னாச்சுன்னா 67 கோலனைட்ஸ் வந்து இஸ்ரேல் தான் அதை இணைச்சிக்கிறாங்க. அதாவது அங்கே ஒரு ஓட்டெடுப்பு மாதிரி நடத்தினாங்க. அந்த ஓட்டெடுப்பில் மக்கள் நாங்கள் இஸ்ரேலோட இணைய விருப்பம் தெரிவித்ததுனால அது இஸ்ரேலோட இணைச்சிக்கிட்டாங்க. அப்போ கத்திரிப்பூ கலர். அடுத்தது பச்சை கலர் என்ன பண்ணுதுன்னா 1974 வரைக்கும் சிரியாவுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா 74 1974 இருந்து இன்று வரை இந்த பச்சை கலர் ஃபுல்லாமே வந்து அமைதி ஜோனா யூஎன் சூப்பர்வைசர் அந்த இடத்துலலாம் இருந்தாங்க. இதில் குறிப்பாக குவான்டியோரா அப்படின்ற ஒரு பகுதியும், இன்னும் மேலே இருக்கக்கூடிய கான் அர்மான் அப்படின்ற ஒரு பகுதியும், இன்னும் ஒரு 3 பகுதி சொல்லப்படுகிறது. இது எல்லாமே அமைதியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த பச்சை கலர் ஃபுல்லாகவே வந்து இஸ்ரேல் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டு மேலே லெபனான் இருக்கக்கூடிய மற்றொரு பகுதியும், அதாவது ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி, நான் இன்னொரு வரைபடத்தையும் காட்டுறேன் நான், மவுண்ட் அரோன்னு சொல்கிறாங்க, அந்த பகுதியும் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. சரி, இந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் அமைதி ஏற்பட்டு விடுமா? ஏன்னா ஜுலானி அவர்கள் யார், STCயினுடைய தலைவர், அதிகாரப்பூர்வ தலைவராக பொறுப்பேற்றுக்கிறதுக்கு முன்னாடி டமாஸ்கஸ்க்கு முன்னாடி அங்கே மக்கள் மத்தியில் தோன்றும் போது மக்கள் வந்து வெற்றி கொண்டாட்டத்தில் இருக்காங்க, ஒரு செலிப்ரேஷன் மோடில் இருக்காங்க, வா தலைவா வா தலைவான்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் எந்தெந்த நாடுகள் இதுக்கப்புறம் அங்கீகரிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்விக்குறி வச்சோம் அப்படின்னா, முதல் நாடாக ஓடி வந்து பிரான்ஸ் வந்து நாங்கள் அங்கீகாரம் கொடுக்குறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் பிரான்ஸுடைய மேக்ரன் அவர்கள் அறிவித்த அறிவிப்பு தான்.
இந்த பார்பரிக் ஸ்டேட் ஃபாலன் ஃபைனலி, நம்ம ஒரு கொடூரமான ஒரு நாடாக இருந்த சிரியா விழுந்துருச்சு. இதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய உழைப்பு, தியாகம், கரேஜ், பேஷண்ட், அமைதி, இது எல்லாமே அன்சர்டனிட்டியாக அவங்களுக்கான வெற்றிகள் கிடைக்கும், அமைதி கிடைக்கும். இனி மிடில் ஈஸ்டில் வந்து ஒரு அமைதி ஏற்படும், நாங்கள் அதுக்கான உதவிகளை செய்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவர் சொன்னதுக்கு நான் ஃபைனலாக ஒரு கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்கேன் பாருங்க. அந்த ட்விஸ்ட்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதே அமெரிக்கா இவங்களை என்ன சொன்னாங்கன்றது ரொம்ப ஃபைனலாக ட்விஸ்ட் கொடுக்குறேன். சரி, இப்போ நம்ம என்ன மேஜராக நம்ம புரிஞ்சிக்கலாம்னா, இதுக்கப்புறம் ஓகே அமைதி ஏற்பட்டு விடுமா அப்படின்னா மொதல் வரைபடம், அது சாப்டர் நம்பர் 1ன்னு எடுத்துக்கலாம். இங்கே ஈரான், சென்ட்ரலில் ஈராக் இருக்குது, லெபனான். இப்போ பச்சை கலர் எல்லாமே வந்து ஒரு இமேஜினேஷனாக சொல்ல வரேன், ஆக்சுவலாக முழுமை அப்படி கிடையாது. பச்சை கலர் ஃபுல்லாமே HTS சிரியாவுடைய ஆப்போசிஷன் கண்ட்ரோலா அப்படின்னா கிடையாது, இருந்தாலும் சொல்கிறேன் நான். அப்புறம் லெபனான் இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வரும்னா, ஈரான் வந்து ஹெஸ்புல்லாவுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா சிரியா பர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் அந்த வான்வெளியை பயன்படுத்த முடியும். இல்லைன்னா அவங்க துருக்கி போயிட்டு துருக்கியிலேருந்து வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. இவங்க என்ன குறிப்பாக சிரியாவுக்குள்ளார என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போ புதிய அரசாங்கம் எங்களுக்கு ஈரான், ஹெஸ்புல்லா, ஆசாத் அரசாங்கம் எங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, வாய்ப்புகளே இல்லைன்ட்டாங்க. அதனால் இனி ஈரான் போகணும் அப்படின்னா துருக்கியோட ஒத்துழைப்போட அப்படி சுற்றிட்டு தான் வரணும். இனி ஹெஸ்புல்லாவுக்கான ஆயுத சப்ளை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க, எந்த ஒரு சப்ளையுமே கிடையாது. மேபி இந்த சைப்ரஸ் இந்த கடல் வழியாக தான் கொண்டு வர முடியும். பட் கடல் வழியில் இவங்க நேட்டோனுடைய கூட்டமைப்பாக இருக்கட்டும் இல்லை இஸ்ரேலுடைய கூட்டமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அந்த பக்கம் வாய்ப்புகளே இல்லை கொண்டு வருவதற்கு அப்படின்றத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ஜோர்டன் அவங்க யார் பக்கம் இருக்காங்கன்றது தெரியும். ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. அடுத்து உங்களுக்கு வரைபடம் காட்டுறேன் பாருங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த டார்டஸ், லட்டாக்கியா இது இரண்டு தான். அதாவது உங்களுக்கு பிங்க் கலர்னா அது ரோஸ் கலர் மாதிரி இருக்கு இல்லையா, அது ரஷ்யானுடைய இரண்டு இராணுவ தளம் ப்ளஸ் கடல் பரப்பையும் பயன்படுத்தியிருந்தாங்க. இந்த இரண்டையும் டார்டஸுக்குள்ளே இன்னைக்கு மக்கள் நுழைஞ்சிட்டாங்க. ரஷ்யா என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து அவசர அவசரமாக கப்பல் மூலியமாக எல்லா ஆயுதங்களையும் ஏற்றிட்டு கிளம்புறாங்க. டைமிங் கேட்டாங்க, டைமிங் கொடுத்த மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறிட்டு இருக்காங்க. ஆனால் கலர் பார்த்தீங்கன்னா 4 வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு லைட்டாக அந்த சிமெண்ட் கலர் மாதிரி, அதாவது இடிலிப், இந்த STS Homs, Damascus வரைக்கும் ஒரு ஏரோ மார்க் போட்டிருக்கு இல்லையா, இவங்க தான் வந்து தஹிர் அல் ஷாம்ன்றவங்க, HTS அப்படின்னு நம்ம சொல்ல முடியும் நம்ம. ஆனால் அவங்க நுழையிறதுக்கு முன்னாடி கீழே ஒரு கத்திரிப்பூ கலர் இருக்கு பார்த்தியா, இவங்க யார் தெரியுமா? இவங்க தான் நியூ ஆப்போசிஷன் பொசிஷன் வாங்க, அதாவது southern operation room or rebel faction வாங்க. இவங்க அவங்களுக்கும் இவங்களுக்கும் இப்போ டைம் சொத்து வருது. நாளைக்கு எப்படி நாடு பிரிக்கிறாங்களோ தெரியல, அன்னைக்கு மேபி இவங்களுக்கு அவங்களுக்கு சண்டை வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது சம்பவம் நம்பர் 2ன்னு எடுத்துக்கோங்க. சம்பவம் நம்பர் 3 அமெரிக்காவுடைய பேஸ் சென்டரில் ஒரு அந்த கத்திரிப்பூ கலருக்கு சென்டரில் ஒரு கேப் இருக்குல்ல, இந்த பகுதி என்ன சொல்லுவாங்கன்னா SNA அப்படின்னா சிரியன் நேஷனல் ஆர்மியோட பொசிஷன்.
இங்க அமெரிக்காவுடைய 2 நிலைகள் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இந்த இடத்துல ஒன்று அப்படியே அமைதியாக இருக்காங்க. இது அடுத்தது மஞ்சள் கலர் இருக்குது பார்த்தியா, அது டைரசோர் இந்த சோறும் பார்த்தோன்னா கொஞ்சம் பசர் அல் அசாத் அவர்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி இங்கே கொடுத்துட்டு போயிட்டாங்க. இங்கே வந்து இப்போ ஃபைட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அங்கே ஒன்று. இன்னொன்று மேலே பச்சை கலர் இருக்குது பார்த்தியா, இதுதான் துருக்கியனுடைய பேக்கட் ஃபோர்ஸஸ். இவங்க இன்னைக்கு காலையிலிருந்து மேலே இருக்கக்கூடிய குர்திஸனுடைய ஃபோர்ஸஸ் ஒரு நிலைகளை பிடிச்சிருக்காங்க. அடுத்தடுத்து நாங்கள் தயாராக இருக்கோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வரைபடத்தின் மூலயமா என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 4லிருந்து 5 பிரிவாக இருக்கிறது. இந்த 5 பிரிவையும் சமாதானமாக எப்படி கொண்டு போக போகிறார் புதிய தலைவர் அப்படின்றதான் நம்ம கேள்விக்குறி. ஆனால் அதை நான் திறம்பட செய்ய போகிறேன், இனி எங்களுக்கான எதிரிகளே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க அமெரிக்கா அப்படின்னா, அந்த நான் கத்திரிப்பூ கலர் காட்டினாங்களே SNAன்னு சொன்ன பார்த்தியா, அவங்கள தனது கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்குவாங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு ஏடா கூடமா எசக பொசுக்கா ஏதாவது பண்ணாருன்னா நாளைக்கு இவங்களை வச்சு அவங்கள அட்டாக் பண்ணி மறுபடியும் இவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்கள் இருக்கிற வரைக்கும் இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. அது அப்படியே தான். நீ சிரியா வந்து எழுதி வைக்கப்படாத விதிகள் அவ்வளோ சீக்கிரம் வராது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, துருக்கி இப்போ சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி முடிச்சிடலாம் சிரியானுடைய டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ், அதாவது PKK YPG இருக்காங்க இல்லையா, அந்த குர்தீஸ் மக்கள் மீது தாக்கல் நடத்தி முடிச்சிடலான்னு நீ பெரிய மேபி கிரவுண்ட் ஆபரேஷன் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு சில தாக்கல் நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி உள்ள வரும் பட்சத்தில் அங்கே இருக்கக்கூடிய மேஜர் ஆஃப் the எண்ணெய் கிணறுகள் யார் வசம் இருக்கிறது என்றால் அமெரிக்கா வசம் இருக்கிறது. அமெரிக்கா சும்மா விடாது. இப்போதான் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள நிஜமாவே வரப்போதா இல்லை பிரிஞ்சு போறாங்களா அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இன்னொரு விஷயம் நம்ம பேசிடலாங்க, ரொம்ப முக்கியமான தருணம். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் வரும்போது இதுக்கப்புறம் ISISக்கு எதிராக நாங்கள் வேலை செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ISIS al-Qaeda ஒழிக்கிறது தான் அவங்களோட மொதல் வேலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ISISோட தம்பிகள் தான் இவங்க. யார்? STS. ஒரு காலத்தில் இவங்க எல்லாமே அதில் இருந்து தான் தடை விதிச்சதுக்கப்புறம் அல்கொய்தாவை மாறினாங்க. அல்கொய்தாவில் வந்து இப்போ STSன்னு மாற்றிக்கிட்டாங்க எல்லாமே. அவங்க தான் இது ISIS தலைமையகம் எங்கே இருக்குன்னா அது துருக்கிக்குள்ளே தான் இருக்குது. துருக்கி தான் பேக் போனை வந்து எல்லாம் உதவி செய்கிறாங்க. அது ஒரு விஷயம். இது எப்படி ஒழிக்க போகிறாங்க, இனி என்ன மாதிரியான நடக்க போகிறது? அதிகாரங்களும் பதவிகளும் ஒருத்தர் வரும்போது தன்னடக்கத்தோடு கடந்து அந்த மக்களோட சந்தோஷத்துக்காக உழைத்தாருன்னா அது பரவாயில்லை அப்படின்னு தோணும். பட் அதிகாரங்கள் வர வர அங்கே என்னுடைய மதம் தான் பெருசுன்ற அடிப்படையில் அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்டியன் மக்கள் மீதோ வேறு ஏதாவது செய்ய ஆரம்பித்தாங்கன்னா, லைக் இப்போ ஆப்கானிஸ்தான் மாதிரி ஏதாவது இடக்கம் புடக்கமாக புதிய சட்டங்களை மேலே கொண்டு வர ஆரம்பித்தாங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை வந்துடும் சிரியாவுக்குள்ளார. அது வேறு விதமான எதிர்ப்புகளாக மாறிவிடும். இனிதான் சிரியாவுக்குள் அடுத்த கட்ட முக்கியமான பாதை துருக்கி எடுக்கப்படுகிற முடிவு. அமைதி திரும்புமா திரும்பாதானா அடுத்த ஒரு 2-3 நாளில் தெரிஞ்சிடும். சரி, சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய இஸ்ரேல் வந்து இப்போ ஹெஸ்புல்லாவை தூண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஹெஸ்புல்லா வாங்க, சண்டைக்கு ஒத்தைக்கு ஒத்தைக்கு வாங்கன்றீங்களா, வாங்க நாங்கள் வந்து அடிக்கிறோம் உங்களை அப்படின்ற மாதிரி இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, 3 சம்பவம் பண்ணாங்க. ஒன்று, ஹெஸ்போல்லானுடைய சதர்ன் லெபனான் பகுதியில் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆயுத குடோன்கள் மீதியெல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்ட்டு பெரிய பகுதிகளை கண்டுபிடிச்சி அதை அழிச்சது ஒன்று. இன்னொன்று டனலையும் வந்து அழிச்சிருக்காங்க 2. மூன்றாவது, இந்த பைக்கில் வரக்கூடிய மிக முக்கியமான நபர் அவர் ஹெஸ்போல்லா நபராக இருக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரோன் மீது ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அது இல்லாமல் இன்னும் 2 பகுதியை ஒரு கம்ப்ளீட் வில்லேஜை தனது கட்டுப்பாட்டுக்குள்ள ஃபுல்லாக முன்னேறி தாக்கல் நடத்தி முன்னேறி இருக்காங்க. இந்த 3 சம்பவமும் இஸ்ரேல் என்ன சொல்ல வராங்க அப்படின்னாங்கன்னா, நாங்கள் இதை பிரேக் பண்ணிட்டோம், கமான் ஹெஸ்புல்லா கமான், இப்போ எங்ககிட்ட வாங்க, நாங்கள் தயாராக இருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இனி ஹெஸ்புல்லா வந்து வராங்களா, அமைதி காக்கிறாங்களா, என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு தெரியல. காலையிலே காஷம் அவர்கள் வந்து தனது கடுமையான கடும் கண்டனத்தை வந்து தெரிவித்திருந்தார். இதற்கு பின்புலமாக இருந்தது இஸ்ரேல் தான். நாங்கள் இஸ்ரேல் நாங்கள் பின்புலமாக இல்லை, நேரடியாக நாங்கள் அடித்த அடியில் இவங்க விழுந்துட்டாங்க, அவங்க கெயின் ஆயிட்டாங்க, அவ்வளோதான், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நாங்கள் தான் அப்படின்னு இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட கிளைமேக்ஸ், இந்த கிளைமேக்ஸ் வந்து மிகப்பெரிய தாறுமாறு தர்பாராக இருக்கலாம். ஏன்னா கிளைமேக்ஸ் நம்பர் 1, இப்போ அமெரிக்கானுடைய நேஷனல் செக்யூரிட்டியான தலைவர் துளசி கப்பார்ட் அவர்கள் இருக்காங்க இல்லையா, துளசி கப்பார்ட் அவர்கள் ட்ரம்ப் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணவங்க இவங்க தான் நேஷ்னல் ஏஜென்சியோட தலைவர்னு எடுத்துக்கலாம். அவங்க FBI மீது எல்லாத்துக்கும் மிக முக்கிய தலைவர் இவங்க தான். இவங்க என்ன பண்ணுறாங்க, 2000 இயர் எப்படின்னா 17 26 ஜனவரி 2017 ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க. நீங்கள் போங்க அங்கே சிரியாவுக்குள்ளார போயிட்டு பஷர் அல் அசாத்தை வந்து பாருங்கள், ஏன்னா அவர் மக்களை கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு மாதிரிலாம் சொல்கிறாங்க, அங்கே டெமோக்ராட்டிக் பெரிய அளவுக்கு ஜனநாயகமெல்லாம் இருக்கான்ற மாதிரி பார்க்கும்போது அவங்க அங்கே போய் பார்த்துட்டு ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கொடுக்குறாங்க. பஷர் அல் அசாத் வந்து சிறப்பான ஆட்சி செய்கிறாங்க, அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா இந்த பேக் ரிபல் ஃபோர்ஸ் இருக்காங்கல்ல, ரிபல் ஃபோர்ஸை வந்து ஒரு தீவிரவாத இயக்கமாக, ஒரு தீவிரவாத இயக்கம் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. அவங்க சொன்ன அந்த தீவிரவாத இயக்கம் 2017ங்க, ரொம்ப வித்தியாசம், 2017 அந்த தீவிரவாத இயக்கம்னு சொன்னப்பட்ட HTS தான் இன்னைக்கு உள்ள நுழைஞ்சிருக்காங்க. இதே பதிவு தான் ட்ரம்ப் அவர்களும் சொன்னாங்க, இன்னைக்கெல்லாம் நிறைய தீவிரவாதிகள்லாம் நாட்டை விட்டு எல்லாம் கிளம்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பதிவு பஷர் அல் அசாத் அவர்கள் முன்னேறும் போது இருக்கக்கூடிய பதிவை இன்னைக்கு சொல்லியிருந்தாரு. ஆனால் அதே ட்ரம்ப் அவர்கள் இன்னைக்கு வேறமான பதிவுமே சொன்னார். ஸோ எல்லா ஜியோ பாலிட்டிக்ஸுக்கும் ஒரு காலத்தில் நீங்கள் எதிரியாக இருக்கலாம், அதே உனக்கு தேவைன்னும் போது அவர் உனக்கு தியாகியாகவும் தென்படலாம், இல்லை ஒரு பெரிய மகானா அவர் கண்ணுக்கு தென்படலாம் இல்லையா. இது ஒரு மிக சிறந்த எக்ஸாம்பிள். சம்பவம் நம்பர் 1ன்னு எடுத்துக்கலாம். சம்பவம் நம்பர் 2, எமினி ஹவுதிகள் விடமாட்டோம், நாங்கள் எந்த சூழ்நிலையும் நாங்கள் விட மாட்டோம், அங்கே பக்கம் போனால் பரவாயில்ல, நாங்கள் ஈராக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸை பயன்படுத்தி இனி நாங்கள் தாக்குதலை தொடக்க போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க எமினி ஹவுதிகள். இப்போ ஈராக் அரசாங்கம் நினைப்போம், ஐயா நாங்கள் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கிறோம், இந்த ரெசிஸ்டன்ஸை வச்சு இங்கேயும் ஏதாவது எங்களை பண்ணிடாதீங்க அப்படின்னு ஒருவேளை ஈராக்குடைய அரசாங்கம் ஏதாவது மனசுக்குள்ளே தோணுமா என்னன்னு தெரியல. ஏன்னா அடுத்த குறி ஈராக்குன்னு சொல்கிறாங்க, அது என்னன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து மூன்றாவது கிளைமேக்ஸ் தாறுமாறு தர்பார். இன்னைக்கு காலையில் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, எல்லாம் புட்டின் புட்டின் புட்டின்னாங்க, ரஷ்யா ரஷ்யான்னாங்க. கடைசியில் அவர் எங்கே காப்பாற்றினாரு? அவரை காப்பாற்றலாம் முடியாது. ஏன்னா அவரே அங்கே கஷ்டம் நிலைமையில் இருக்கிறாரு. ஏன்னா அவங்க 6 லட்சம் பேர், இந்த பக்கம் உக்ரைன் ஒரு 4 லட்சம் பேர். இதுக்கப்புறம் இறப்புகள் இருக்கக்கூடாது, வாங்க அமைதிக்கு அப்படின்னு சொன்ன உடனே, ஏன்னா இன்றைக்கி ஃப்ரான்ஸில் போயிட்டு மிகப்பெரிய ஒரு இதில் கலந்துக்கிட்டாங்க. அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டதுக்கப்புறம் இதெல்லாம் அந்த ட்வீட் போட்டோடனே ஜெலன்ஸ்கி ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு. ஏன்னா அவருக்கு இது மாதிரி போய் பேசினா பிடிக்காது. யார்? ட்ரம்ப் அவர்கள் வந்து 4 லட்சம் பேர் வந்து இறந்தது, படுகாயம் அடைஞ்சதெல்லாம் சொன்னாங்கல்ல, செம்ம டென்ஷனாக இன்றைக்கி ட்விட்டை போட்டார். இன்றைக்கி இங்கே பாருங்கள், 43,000 பேர் இறந்தது. எவ்வளோ? 43,000. நீங்கள் 43,001 இல்லை 42,999 கிடையாது, கரெக்டாக 43,000 பேர் எக்ஸாக்டாக, ஒன்று கூட ப்ளஸ் இல்லை மைனஸ் இல்லை இறந்தது. சரி, காயம் அடைந்தது, அதாவது படுகாயம் இல்லாமல் மீதி உடம்பு சரியில்லாமல் மீதியெல்லாம் ஆனது எவ்வளோன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 3,70,000 பேர். ஸோ இதுதான் எங்களுக்குள் நடந்தது. ஆனால் அவர் கணக்கு தப்பாக போட்டார். ரஷ்யா எவ்வளோ இறந்து போனதுன்னா 1,98,000 பேர் இறந்து போனாங்க. காயமடைஞ்சது எவ்வளோ அப்படின்னா 5,50,000 பேர் வந்து வூண்டடாக இருக்காங்க. அதனால் தவறான ஒரு கால்குலேஷன் அவர் சொல்லிட்டாரு, ஏற்றுக்க மாட்டேன்ட்டாங்க. உங்ககிட்ட ஏதாவது நோட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா ப்ளீஸ் எழுதிக்குவாங்க. மறுபடியும் சொல்கிறேன், உக்ரைனில் இறந்தது அப்படின்னா 43,000 பேர் தான். அப்போ ரஷ்யாவால் இறந்தது எவ்வளோ? 1,98,000. அப்போ இதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் சொல்லிடக்கூடாது, உக்ரைன் ரஷ்யா தாக்குதலில் எங்கள் மக்கள் இனப்படுகொலை செய்கிறார்கள் அப்படி இப்படிலாம் சொல்லாதீங்க. ரொம்ப கம்மி, ரொம்ப அங்கே பாருங்க லட்சக்கணக்கில் இருக்காங்க. இவர் பாருங்க ஒன்றுமே இல்லை, 43,000 தான் இறந்துருக்காங்க. ரொம்ப சீரியஸாக சொல்லியிருக்காங்க. அதனால தான் நானும் உங்ககிட்ட சீரியஸாக சொல்லி இந்த வீடியோ பதிவு முடிக்கிறேன் நான். இது சிரிப்பு செய்தி அல்ல, சிறப்பு செய்தி. ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.